ஒரு கிராமத்திற்கு தொப்பி விற்பனை செய்வதற்காக ஒரு வியாபாரி சென்றார். அவர் தினமும் ஒவ்வொரு கிராமமாக சுற்றி தொப்பி விற்பனை செய்து வந்தார். ஒரு நாள் வெயில் கடுமையாக இருந்ததால் அவர் வழியிலுள்ள ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஓய்வெடுக்க முடிவு செய்தார். அவர் தன் தொப்பிகள் அடங்கிய துணிப்பையை அருகில் வைத்துவிட்டு தலையில் ஒரு தொப்பியைப் போட்டுக்கொண்டு தூங்கிவிட்டார். அந்த மரத்தில் சுட்டித்தனம் செய்யும் சில குரங்குகள் இருந்தது. அவை அந்த வியாபாரியின் பையைத் திறந்து தொப்பிகளை எடுத்து தலையில் போட்டுக்கொண்டு மரத்தில் ஏறி விளையாடத் தொடங்கியது. சில நேரத்தில் கண்விழித்த வியாபாரி பையில் தொப்பிகள் இல்லாததை பார்த்து ஆச்சரியப்பட்டார். மேலே பார்த்தவுடன் குரங்குகள் எல்லாம் தலையில் தொப்பி போட்டுக்கொண்டு அவரை பார்த்துக் கொண்டிருந்தது. திடீரென்று அவருக்கு அவர் தாத்தா ஒருநாள் இதே நிலைமையைச் சந்தித்த போது என்ன செய்தார் என்று சொன்னது ஞாபகம் வந்தது. அதன் மூலம் ஒரு யோசனை செய்தார். வியாபாரி தன்னுடைய தொப்பியை எடுத்து தரையில் வீசினார். அந்த காட்சியைப் பார்த்த குரங்குகள் அவரைப் போலவே தங்களுடைய தொப்பிகளையும் தரையில் வீசினார்கள். வியாபாரி உடனே எல்லா தொப்பிகளையும் பையில் எடுத்து வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் தனது பயணத்தை தொடர்ந்தார். நெறி. அறிவும் அனுபவமும் சேரும் போது எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும். அறிவோடு செயல்பட்டால் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்க முடியும்.